ஸ்வசிஷ்ய விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 27ஆம் நாள், ஸ்திரவாசரம் சனிக்கிழமை, சாந்திரமான மார்கசீர்ஷ மாத பகுல நவமி, கிருஷ்ணபக்ஷ நவமி திதி இன்று இரவு 8:30 வரை, அதன் பின் தசமி திதி. உத்திர நட்சத்திரம் இன்று காலை 10:10 வரை, அதன் பின் ஹஸ்த நட்சத்திரம். ஆயுஷ்மான் நாம யோகம், தைதுலா நாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி நவமி. இன்று நாள் முழுதும் யோகம் சரியில்லை. இன்று சாந்திரமான கார்த்தீக மாத அன்வஷ்டகா ஷண்ணவதி சார்த்தம் அல்லது தர்ப்பணம். இன்றைய ராகு கால நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. சந்திராஷ்டம விபரம். மூல நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூராட நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதங்களுக்கு டிசம்பர் 14 நள்ளிரவு 12:40 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.